இட்லி தோசை சாப்பாட்டுக்கு ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக ஒரு குழம்பு வேணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு முதல்ல வாணலில் எண்ணெய் விட்டுடலாங்க. அடுத்ததாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்ததாக அதிலேயே உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்மளுடைய Pure masala tasty கறி மசாலாவும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாங்க. என்னுடைய மசாலா பொடிகள் ஒவ்வொன்றும் நான் 2 இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டு தனித்துவமாக தான் இருக்கும். நம்மளுடைய கறி மசாலாவை எல்லா குழம்புகளுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளுடைய கரம் மசாலாவை குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பொரியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னுடைய கஸ்டமர் நிறைய பேர் நம்மளுடைய கரம் மசாலாவை பொரியல்களுக்கு தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணிட்டு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய கறி மசால் கரம் மசால் எல்லாமே லாங் வீடியோ நம்மளுடைய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ அடுத்ததாக தேங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டோம். அடுத்ததாக முள்ளங்கியும் கத்திரிக்காயும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த சாந்தை இதில் ஊற்றிடலாம். இப்போ கிண்டி விட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் முள்ளங்கி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.